அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரிசல்ட் என்னுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அதை பற்றி தான் இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நான் எக்ஸாம் எழுதிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அதேமாதிரி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ என்னுடைய அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதிட்டு ஆன்சர் கீ செக் பண்ணிவிட்டு ஒரு சில பேர் யூடியூப் சேனல்லையே என்ன பண்ணுவாங்கன்னா, 120 மார்க் தான் போஸ்டிங் கிடைக்கும், 110 மார்க் தான் போஸ்டிங் கிடைக்கும், ஸோ இந்த மார்க்லாம் போஸ்டிங் கிடைக்காது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில பேர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதேமாதிரி போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்காது, ஒரு சில பேருக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா யூடியூப் சேனலில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம காதில் போடாமல் நம்மளுடைய மார்க் பார்த்திங்கன்னா 90 அபவ் இருந்துச்சுன்னா நம்ம தைரியமாக இருக்கலாம். ஸோ யாரெல்லாம் 90 அபவ் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் தைரியமாக இருக்கலாம், கண்டிப்பாக உங்களை தாண்டி தான் போஸ்டிங். அதேமாரி யாரெல்லாம் 75 அபவ் வாங்கியிருக்கீங்களோ ஸோ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஏன்னா அதே 75 மார்க் வாங்கினா என்னுடைய பேட்சில் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. ஸோ என்ன அதே எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டில் மட்டும் கிடையாது, வேறு வேறு சப்ஜெக்ட்லையும் பார்த்தீங்கன்னா 75ல் போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. இது நம்ம முன்னாடியே காணொலியே நிறைய காணொலியில் பார்த்தோம். இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா 69க்கெலாம் போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம யாரெல்லாம் 75 அபவ் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டு. அதேமாதிரி 90 மார்க்ஸ்க்கு அபவ் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அபவ் 90 மார்க் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங். ஓகே, ஸோ என்னுடைய ரிசல்ட்டும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆன்சர் கீ செக் பண்ணும்போது அந்த ஆன்சர் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஸ்டேக் இருந்துச்சு. ஒரு 7 to 8 question பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இருந்துச்சு. அதுக்குண்டான கரெக்டான ப்ரூஃபோடு நம்ம என்ன பண்ணோம்னா சேலஞ்ச் பண்ணோம். ஸோ அதுக்குண்டான கரெக்டான ப்ரூஃபோட நம்ம சேலஞ்ச் பண்ணோம். அந்த ப்ரூஃபை வச்சுட்டு, ஸோ அந்த சேலஞ்ச் ப்ரூஃப் பார்த்தீங்க வச்சுக்கிட்டு நம்ம உறுதியாக இருந்தோம். கண்டிப்பாக நம்மளுடைய ஃபைனல் ஆன்சர் கீழே பார்த்தீங்கன்னா 5 to 6 marks கண்டிப்பாக நமக்கு உயரும். ஸோ 5 to 6 கொஸ்டினுடைய மார்க் கண்டிப்பாக நமக்கு உயரும். ஆக மட்டும் 12 மார்க் நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியாக இருந்தோம். அதேமாதிரி நமக்கு பார்த்திங்கன்னா 12 மார்க் எக்ஸ்ட்ரா மார்க்கு நமக்கு வந்துச்சு. ஸோ அந்த 12 மார்க் எக்ஸ்ட்ரா மார்க் வந்தோடனே என்ன ஆகிடுச்சுன்னா ஃபைனல் ரிசல்ட் விட்டாங்க. அந்த ஃபைனல் ரிசல்ட் விட்டோடனே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு நான் டேரெக்டாக போய் ஃபைனல் ரிசல்ட்டை நான் பார்க்கல. நான் டேரெக்டாக போய் என்ன பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு தான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு லிஸ்ட்டை பார்த்தோன்னே என்னுடைய பேர் தேனோடனே டாப் லிஸ்ட்லேயே ஜென்ரல் கேட்டகரிலேயே என்னுடைய பேர் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்துச்சு. ஜென்ரல் கேட்டகரிலேயே என்னுடைய பேர் வந்ததான ஒரு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஏன்னா ரொம்ப ஒரு 2 வருஷம் 2019 நான் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டேன் எக்ஸாமில். 2019 56 மார்க் வாங்கி நான் என்ன பண்ணேன்னா ஃபெயில் ஆகிட்டேன். அந்த 56 மார்க்கு அது வாங்கினதுனால எனக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சலாகி நான் என்ன பண்ணேன்னா படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அன்னிலேருந்தே படிக்க ஆரம்பித்தேன். 2019லேருந்து தான் படிக்க ஆரம்பித்தேன். கொரோனாலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்து ரிட்டன் ஒர்க் தான். ஸோ படிக்கிறது, எழுதி பார்க்குறது, படிக்கிறது, எழுதி பார்க்குறது, அதேமாதிரி கொஷின்ஸு சால்வ் பண்ணுறது, இது எல்லாமே கொரோனாவில் பார்த்தீங்கன்னா அந்த 1 இயர் பீரியட் ஃபுல்லாக இதுதான் என்னுடைய மெயின் வேலையாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு ரொம்ப நாள் ப்ரிப்பரேஷன் பார்த்திங்கன்னா என்னுடைய வேஸ்ட் ஆகாமல் என்னுடைய ஃபைனல் ரிசல்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மார்க் வந்து நான் என்ன பண்ணேன்னா என்னுடைய மார்க்காக நான் ஜென்ரல் கேட்டகரிலேயே நான் என்னுடைய எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜிடி கேட்டகரிலேயே நான் வந்துட்டேன். ஸோ கம்யூனல் ரேங்கில் கிடையாது, ஜிடி கேட்டகரிலேயே. கம்யூனல் ரேங்க் நான் எக்ஸாம் எழுதும் போதே நான் என்ன நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்தால் ஜென்ரல் கேட்டகரியில் தான் நம்ம போஸ்டிங் வாங்கணும். ஏன்னா கம்யூனல் ரேங்கில் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு அதில் ரிஜெக்ட் ஆனால் அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் எதுவுமே இருக்காது. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி என்னுடைய நண்பர்களும் நிறைய பேர் ஆயிருக்காங்க. 2019ஆக இருக்கட்டும், 2017ஆக இருக்கட்டும், அதேமாதிரி 2022ஆக இருக்கட்டும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு ரிஜெக்ட் கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு மன வருத்தமாக இருக்கும். ஸோ அந்த நிலைமைக்கு நம்ம வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னுடைய ப்ரிப்பரேஷன்லேயே நான் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி வரணும், டாப் மார்க் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு தான் ப்ரிப்பரேஷன் பண்ணேன். அதேமாரி என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா CV லிஸ்ட்டில் ஜென்ரல் கேட்டகரியில் வந்துச்சு. ஸோ ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்னுடைய டாக்குமெண்ட்ஸ். ஸோ நான் என்ன பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்து போகணும், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு, அதேமாரி என்னென்ன கொண்டு வரணும், என்னென்ன நம்ம ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வாங்கணும், அதேமாரி என்ஓசி, அதேமாரி நம்மளுடைய கான்டாக்ட் சர்டிஃபிகேட்ஸ். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணேன்னா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு வந்தோடனே இதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பித்தோடனே என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. நான் கண்டிப்பாக நான் ஜென்ரல் கேட்டகரியில் வந்ததுனால டாப் லிஸ்ட்டில் நான் இருக்கிறனால கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு உள்ளது, என்னை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமாக இருந்துச்சேன். அதேமாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் கரெக்டாக வச்சுங்க. ஏன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் ரொம்ப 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 முக்கியமானது. இப்போ 10th certificate பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பழசாக இருக்கும், கொஞ்சம் கிழிஞ்சி போன மாதிரி இருக்கும். சில பேருக்கு 10th certificate அப்போ தான் 10th certificate 12th certificate தேடுவாங்க, இருக்காது, தொலைஞ்சு போயிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே யாரெல்லாம் சர்டிஃபிகேட் யாரெல்லாம் இப்போ ஆன்சருக்கு செக் பண்ணி நல்ல மார்க் வந்திருக்கோ நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரும். ஏன்னா எனக்கும் வந்திருக்கு அந்த சர்டிஃபிகேட்ஸ் பார்த்தீங்கன்னா தேடுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ 10th certificate 12th certificate நம்ம அப்லோட் பண்ண எடுத்திருப்போம், நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ணுறதுக்காக எடுத்திருப்போம். அதை அப்ளை பண்ணி எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு அலட்சியமாக எங்கேயாவது வச்சிருது, அந்த மாதிரி ஏதாவது வந்து நடந்திருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்ளை பண்ண அந்த கம்ப்யூட்டர் சென்டர்லேயே வச்சுட்டு வந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பத்திரமா எடுத்து வச்சிருப்பாங்க, நம்ம போனோன்னே குத்துருவாங்க. ஆனாலும் சில பேர் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ண கம்ப்யூட்டர் சென்டர்லேயே மறந்து அப்படியே அங்கேயே வச்சுட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது தேடி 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 வீட்டில் இல்லைன்னு சொல்லி அங்கே போய் தேடி அங்கேருந்து எடுத்துன்னு வருது. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக முன்கூட்டியே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எல்லா சர்டிஃபிகேட்ஸும் எடுத்து வச்சிங்க. உங்களுடைய contact certificate, last study contact certificates வாங்கி வச்சிங்க. ஏன்னா போன வாட்டி நான் எக்ஸாம் எழுத பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு 2 நாள்லேயே போட்டாங்க சார். வெள்ளிக்கிழமை என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெள்ளிக்கிழமை போட்டு சர்டிஃபிகேட் வெள்ளிக்கிழமை ஈவினிங் என்ன பண்ணாங்கன்னா ரிசல்ட்டும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு போயிட்டு மண்டே டியூஸ்டே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னுடைய இது இருந்துச்சுன்னா டியூஸ்டே இருந்துச்சு. என்னோட எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே இருந்தனால நான் மண்டே என்ன பண்ணேன்னா லாஸ்ட் ஸ்டடி கான்டாக்ட் சர்டிஃபிகேட், நான் படித்த காலேஜ் லாஸ்ட்டாக பிஎட் படித்தேன் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் போய் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கும்போது ஒரு பெரிய ஒரு இதாகிடுச்சு. ஏன்னா அங்கே மண்டே அங்கே போய் நம்ம கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கும்போது அது அக்டோபர் மாதம் தான். அப்போ அங்கே வாங்கும்போது பார்த்தீங்கன்னா மழையினால் அந்த மாவட்டத்துக்கே விடுமுறை கொடுத்துட்டாங்க. அப்போ மழையினால அந்த மாவட்டத்துக்கு விடுமுறை கொடுத்தனால யாரும் கல்லூரிக்கு வரமாட்டாங்க. ஸோ அப்போ அவங்ககிட்டலாம் வாங்குறது என்ன ஆயிரும், ஒரே நாள் தான், அடுத்த நாள் நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு சொல்லி அதுக்கப்புறமா அதை வாங்கிட்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கக்கூடாது. முன்கூட்டியே நீங்கள் இப்போவே நீங்கள் என்ன பண்ணணும்னா லாஸ்ட் ஸ்டடி கான்டாக்ட் சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் வாங்கி வச்சிக்கிங்க. ஏன்னா நமக்கு அந்த டைமில் தெரியாது லாஸ்ட் ஸ்டடி கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தெரியாது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் அதில் என்னென்ன வாங்கிட்டு வரணும்னு சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ முன்கூட்டியே இப்போ எல்லாருக்கும் நம்ம தெரியறதுனால நோட்டிஃபிகேஷன்லாம் போட்டிருக்கனால நம்ம முன்னாடியே நம்ம என்ன பண்ணலாம், எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ ஒரு மிக ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்பது ஒரு சந்தோஷமான தருணம். அதெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வரும்போது மிக மிக இன்னும் ஒரு மிக ஒரு சந்தோஷம். அதெல்லாம் நம்மளால் அந்த சொல்லி அதனால் சொல்லி அந்த மகிழ்ச்சியை நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாது. அது உங்களுக்கு வரும்போது அது தெரியும். கண்டிப்பாக நீங்களும் அதேமாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் உங்கள் பேர் வரும்போது, அதேமாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வரும்போது அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக உணர்வீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த காணொலி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ ஏதாவது டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் தான் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.